ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாண்டியா கேப்டனாக வந்தது பிடிக்கலை. பும்ரா, சூரியகுமாருக்கு செக் வைத்த மும்பை இந்தியன்ஸ் அணி. மும்பை இந்தியன்ஸ் அணியில் ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட்ட போது அதை விரும்பவில்லை என பும்ரா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகிய இருவரும் மறைமுகமாக தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். அப்போது அவர்கள் இருவரும் வேறு ஐபிஎல் அணிக்கு மாறக்கூடும் என்ற பேச்சு அடிபட்டது. அந்த சீசனிலேயே கூட ட்ரேடிங் முறை மூலம் வேறு ஐபிஎல் அணிக்கு தாவலாம் என கூறப்பட்டது. ஆனாலும் ஐபிஎல் மினி ஏலம் முடிந்து இரு வாரங்கள் ஆகியும் இதுவரை அவர்கள் அணி மாறுவது குறித்து எந்த தகவலும் இல்லை. இனி அவர்கள் மும்பை இந்தியன்ஸ் அணியிலேயே தொடர்வார்கள் என கூறப்படுகிறது. விருப்பம் இல்லாத போதும் பும்ரா, சூரியகுமார் யாதவ் மும்பை அணியிலேயே தொடர என்ன காரணம் என்பது குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது பத்து ஐபிஎல் அணிகள் உள்ளன. இந்த பத்து அணிகளிலேயே வீரர்களுக்கு அதிக வசதிகள் செய்து கொடுக்கும் அணி மும்பை இந்தியன்ஸ் அணிதான். உலகின் முதல் பத்து பணக்காரர்கள் வரிசையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளரான அம்பானி குடும்பம் உள்ளது. அதன் காரணமாகவே மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்களுக்கு இயல்பாகவே பல வசதிகள் கிடைக்கின்றன. அதில் முக்கியமானவை மும்பையில் அம்பானி குடும்பத்துக்கு சொந்தமான உயர்தரமான பலநோக்கு மருத்துவமனையில் எப்போதும் வேண்டுமானாலும் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்கள் பயிற்சி செய்ய சிறப்பு கிரிக்கெட் பயிற்சி மையம் ஒன்று உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் ஒரு சர்வதேச அணியில் இருக்கும் வசதிகளை விட கூடுதல் தொழில்நுட்ப வசதிகள் உள்ளன. எனவே மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்கள் எப்போது வேண்டுமானாலும் தங்களை மேம்படுத்திக் கொள்ள அந்த மையத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து வீரர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை மும்பை இந்தியன்ஸ் அணி ஏற்பாடு செய்து தரும் என கூறப்படுகிறது. அதற்காக முழு செலவையும் அந்த அணியை ஏற்றுக்கொள்ளும். மற்ற ஐபிஎல் அணிகளில் இத்தகைய வசதிகளை எதிர்பார்க்க முடியாது. எந்த அணியிடமும் சொந்தமாக மருத்துவமனை எல்லாம் இல்லை. அந்த வகையில் பும்ரா, சூரியகுமார் யாதவ் மிகச்சிறந்த ஒரு அணியில் உள்ளனர். அவர்களின் வளர்ச்சிக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியின் இந்த வசதிகள் பயன்பட்டிருக்கின்றன. என்னதான் தங்களுக்கு கேப்டன் பதவி கொடுக்கவில்லை என்றாலும், திடீரென வந்த பாண்டியாவுக்கு கேப்டன் பதவி அளிக்கப்பட்டது பிடிக்கவில்லை என்றாலும், அதற்கான சிறிய எதிர்ப்பை மட்டும் சமூக ஊடகத்தில் பதிவு செய்துவிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணியிலேயே தொடர பும்ரா மற்றும் சூரியகுமார் யாதவ் முடிவு செய்திருக்கலாம் என கூறப்படுகிறது.